தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.
உங்களுடைய பார்வையில் thaipusam அப்படின்னா என்னங்க?
இந்த thaipusam இந்த நாளுக்கு பிறகுதான் குமரனா இருந்தவருக்கு வேலன் அப்படிங்கிற பேரும், மயிலோன் அப்படிங்கிற பேரும், சேவோன் அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. மொத்தம் மூணு பேர், தாரகாசுரன், சிங்கமுகன், கடைசியா தான் சூரபத்மன். ஏன் அவங்க ரெண்டு பேரையும் இவர் அழிச்சாருன்னா, இங்க ஒன்னே ஒண்ணுதான், யார் நீங்க திருந்துறதற்கு தயாரா இருக்கிறீங்களோ. இந்த தைப்பூசத்துல இந்த ஞானம் பிறக்கணும்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒண்ணு தெளிவு பெறணும், அப்புறம் தெளிவு வந்துச்சுன்னா
இந்த பறவை காவடிக்கும் முருகனுக்கும் இந்த வீரம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
இந்த பறக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய மனசை குறிக்குது. இந்த மனசு, இந்த ஆள் மனசுல வாசம் செய்யக்கூடிய ஒரு கடவுள் இந்த லகிமாவா மாறி நீங்க கடவுளை அடையக்கூடிய ஒரு பயிற்சி முறை ஆசீவகத்துல இருந்துச்சு. அந்த ஆசீவகத்துக்குமே தலைவன் murugan தான். இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக மூணே மூணு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசைகளையும் நீங்க திதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்த வருடத்துக்கும் தேவையான இந்த திதி தர்ப்பணம். வள்ளலார் கூட தான் ஜோதி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த தேதியில தான் ஜோதி ஆகணும்னு முடிவு பண்ணாரு. பூசம் நட்சத்திரத்துல தான் ஜோதியாக போறேன்னு முடிவு பண்ணிட்டாரு. இவர் தைப்பூசத்துல இங்க எல்லாரையும் சொல்றாரு, நான் உள்ள போய் ரூமுக்குள்ள கதவை சாத்தி ஒரு ஜோதியா நான் மாறிடுவேன். உள்ள நான் ஜோதியா மாறிட்டேன்னா வெளியே இருக்கக்கூடிய இந்த விளக்கு தண்டுல.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு கேளக்கிய சித்தரனுடைய பிரதான சீடர் ஆஸ்ட்ரோ அசோகா இணைஞ்சிருக்கார். அவர்கிட்ட thaipusam தொடர்பில் நிறைய விஷயங்களை கேட்கலாம். வணக்கம்.
கேளக்கிய சித்தர் நமோ நம. வணக்கம்.
குறிப்பா இந்த thaipusam அப்படின்பது பற்றி நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. உங்களுடைய பார்வையில் thaipusam அப்படின்னா என்னங்க சார்?
இந்த thaipusam இந்த நாளுக்கு பிறகுதான் குமரனா இருந்தவருக்கு வேலன் அப்படிங்கிற பேரும், மயிலோன் அப்படிங்கிற பேரும், சேவோன் அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. இந்த நாளுக்கு பிறகுதான் வேல் வந்தது, மயில் வந்தது, சேவல் வந்தது, இது எல்லாமே வந்துச்சு. இதுக்கு முன்னாடி அவர் குமரனா இருந்தார். எதிரியை அழிக்கிறதற்கு நமக்கு ஒரு ஆயுதம் வேணும், அது ஞானம். இந்த ஞானத்தை யார் கொடுத்தாங்கன்னா சக்தி தேவி அம்மா கொடுத்தாங்க. இதை என்னவா அவருக்கு கொடுத்தாங்கன்னா ஞான வேளா கொடுத்தாங்க. பொதுவாகவே ஞானம் எப்படி இருக்கணும்னா கூர்மையாக இருக்கணும், அகண்டு இருக்கணும், ஆழமாகவும் இருக்கணும். ஞானத்தை நீங்க ஆயுதமா நீங்க பயன்படுத்திட்டீங்கன்னா உங்க பகைவரை நீங்க நிர்மூலமாக்க மாட்டீங்க. அதற்கு பதிலா மன்னிச்சு விட்டுருவீங்க. இதை மன்னிச்சாரா முருகர் அப்படின்னு கேட்டா ஆமா, சூரபத்மனை நிர்மூலமாக்கல, அவரை ரெண்டா பிளந்து ஒன்னை மயிலாகவும் ஒன்னை சேவலாகவும் மாத்தி விட்டுறவும் இல்லை, திரும்ப இழுத்து தாங்கோடையே வச்சுக்கிட்டார். ஏன் அப்படின்னா, விட்டா மீண்டும் அவங்க எந்த இடத்துல இருந்து வந்தாங்களோ அவங்களுடைய குணம் அவங்கள தொற்றிக்கொள்ளும். நீங்க யார் கூட இருக்குங்கிறீங்க பொறுத்து தான் உங்க கேரக்டருங்கிறது இங்க டிஃபைன் பண்ணப்படும். அதனால இவனை விட்டா மீண்டும் இன்னொரு அசுரனா மாறிடுவான், அதனால இவனை இழுத்து நம்ம பக்கமே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு முருகர் தாம் பக்கத்திலேயே வச்சுட்டார். இதுல ஏன் மொத்தம் மூணு பேர், தாரகாசுரன், சிங்கமுகன், கடைசியாக தான் சூரபத்மன். ஏன் அவங்க ரெண்டு பேரையும் இவர் அழிச்சாருன்னா, இங்க ஒன்னே ஒண்ணுதான், யார் நீங்க திருந்துறதற்கு தயாரா இருக்கிறீங்களோ murugan உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறார். நீங்க திருந்துறதுக்கே தயாரா இல்லைன்னா அழிவுங்கிறது நிச்சயம். இதை உணர்த்தக்கூடியதுதான் thaipusam.
அப்போ thaipusam அன்னைக்கு தான் சூரசம்ஹாரம் அப்படின்னு சொல்றீங்களா சார்?
சூரசம்ஹாரங்கிறது வேற, இந்த சூரபத்மனை அழிச்சார். இந்த அசுரர்களை அழிக்கக்கூடிய நாள் தான் thaipusam. எல்லாரும் சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தனுக்குள்ளேயும் இந்த அசுரர் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. இதுதான் மாயை கண்மம். இந்த ஆணவத்தை நீங்க எப்போ உங்களுக்குள்ள நீங்க அழிக்கிறீங்களோ அந்த நாள் வந்து thaipusam அப்படின்னு சொல்லுவாங்க. இது பௌர்ணமியில வந்து நமக்கு கிடைக்கும். இதை இன்னும் நம்ம டீட்டெயில்டாக ஆராய்ச்சி பண்ணோம்னா, எனக்கு வந்து ஒரு நான் என்ன படிக்கிறேனோ அதை டூ டியில் இருந்து த்ரீ டிக்கு கன்வெர்ட் பண்ணுவோம், வீடியோவை மாற்றுவோம். வீடியோவை மாற்றும் போது உங்களுக்கு சில இன்ஃபர்மேஷன் டிஸ்டர்ப் பண்ணும். இதை டூ டியிலிருந்து த்ரீ டி கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டீட்டெயில்டு மிஸ் ஆகும். அந்த மிஸ் ஆகிற டீட்டெயிலை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா என்ன மறைபொருளோ அது உங்களுக்கு கிடைச்சிரும். அப்போ மட்டும்தான் இங்கே ஞானம் பிறக்கும். இந்த தைப்பூசத்தில் இந்த ஞானம் பிறக்கணும்னா உங்களுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று தெளிவு பெறணும், அப்புறம் தெளிவு வந்துச்சுன்னா முடிவு வந்துடும். இந்த தெளிவுங்கிறது வேற, முடிவுங்கிறது வேற. தெளிவு ஏன் வரலை அப்படின்னா, நீங்கள் குழப்பமான சூழ்நிலையில் இருக்கும்போது உங்களுக்கு தெளிவான சிந்தனை வராது. இந்த குழப்பம் எப்போ வரும் அப்படின்னா, உங்கள் கேள்விக்கான பதில் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு குழப்பம் இருக்கும். உங்கள் கேள்விக்கான பதில் கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு தெளிவாயிரும். இந்த தெளிவு உங்களுக்கு எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் உங்களுக்கு விடியற் காலையில் வரும். உங்கள் வாழ்க்கையில் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். நடந்து நீங்கள் ஒரு டீப் ஸ்லீப் தூங்கி எந்திரதுக்கு பிறகு உங்கள் புத்திங்கிறது இங்கே தெளிஞ்சிடும். உங்கள் புத்தி தெளிஞ்சு இதை பண்ணலாம், இதுதான் இவ்வளோ நாள் தேடிட்டு இருந்தேன், I got an answer, okay. இனி இப்போ நாம் ஒரு வார்த்தை சொல்லுவோம், அப்போ இது வேண்டாம், இது எனக்கு வேணும், சூஸ் பண்ண போகிறேன். இங்கே தெளிவு பிறந்ததற்கு பிறகு ஒரு முடிவுங்கிறது ஒன்று கிடைக்கும். இது எதனால் வந்துச்சு அப்படின்னா, இது ஒரு தேடல். தைப்பூசம்னா விரதம், அழகு குத்துதல், காவடி எடுத்தல், இது எல்லாமே பண்ணுறோம். விரதம்னா நம்ம மக்கள் என்ன புரிஞ்சிருக்காங்கன்னா, எனக்கு கிடை சாப்பிடாம இருக்கிறது, பட்டினியா அப்படின்னு புரிஞ்சிருக்காங்க.
சாப்பிடாம இருக்கிறது. ஆமா.
ஆனால் அதுக்கு பொருள் அப்படி இல்லை. நான் கரண்ட்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன், இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல, நான் என் லட்சியத்தை நோக்கி பயணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுக்கு ரெண்டு விஷயம் தடையாக இருக்குது. ஒன்று தூக்கம், இன்னொன்று சாப்பாடு. இந்த சாப்பாடுங்கிறது என்னைக்கு டேஸ்ட்டாக அப்படின்னு மாறுச்சோ அப்போ தான் இவன் இந்த ரெண்டுக்கு அடிமையாயிட்டான். இந்த ரெண்டையும் முறியடிச்சிட்டோம், இந்த ரெண்டையும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம லட்சியத்தை ஈஸியாக அடைஞ்சிட முடியும். அப்போ இதை முறியடிக்கிறதுக்கு நான் ஒரு சங்கல்பம் எடுக்கணும்.
அதற்கு பேர் தான் விரதம். அது எப்படி அப்படின்னா, நான் இத்தனை மணிக்கு டெய்லியும் காலையில் எந்திரிக்க போகிறேன், எந்திரிச்ச உடனேயுமே ஸ்நானம் பண்ண போகிறேன். அந்த ஸ்நானம் பச்சை தண்ணியில் பண்ண போகிறேன். ஸ்நானம் பண்ணிட்டு கடவுளை நான் தொழ போகிறேன். தொழுதுட்டு என் வேலையை நான் பார்க்க போகிறேன். இந்த நாளில் தகாத வார்த்தைகள் எதுவுமே நான் பேச மாட்டேன். அசைவ உணவுகளை நான் சாப்பிட மாட்டேன். நீங்களே யாருமே சண்டைக்கு வந்தாலும் நான் சண்டைக்கு போக மாட்டேன். என்னால் யாருக்கும் எந்த இடையூறும் வராது. மீண்டும் வேலையை முடிச்சுட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருவேன். மீண்டும் கடவுளை தொழுவேன். நான் இப்படி தான் வாழ போகிறேன்னு நான் ஒரு சங்கல்பம் எடுத்து என்னுடைய முழு லைஃப்பையும் ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ளே கொண்டு வந்துட்டு இதை பழக்கப்படுத்தணும் அப்படின்னா என் உடம்பும் இதுக்கு பழகணும், என் மனசும் இதுக்கு பழகணும். அப்போ இதை நான் நாற்பத்தி எட்டு நாள் ட்ரைனிங் எடுக்கணும். இந்த ட்ரைனிங்க்கு பேர் தான் விரதம். விரதம் நீங்கள் ஒரு நாள் பட்டினியாக இருக்கிறதுனால இந்த பயாலஜிக்கல் கிளாக்கில் உங்கள் உயிரியல் கடிகாரத்தில் எதுவுமே இங்கே மாறாது. அப்போ நீங்கள் கம்பல்சரி விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா முதல்ல எதுக்காக விரதம் இருக்கீங்கன்னு ஒரு நோக்கம் இருக்கணும், அதில் மன உறுதி இருக்கணும். இந்த ரெண்டு இருக்கும்போது இப்போ நீங்கள் ஒரு விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா நீங்கள் எதுக்காக இந்த விரதம் இருந்தீங்களோ அது உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்கும். இந்த தைப்பூசங்கிறது எனக்கு வீடு வாங்கணும் கார் வாங்கணுங்கிறத தாண்டி ஆ இதில் என்ன அப்படின்னா இந்த அசுரனை திருத்தி அவருக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு இல்லையா?
எதுக்காக விரதம் இருக்கணும்?
நீங்கள் மனசு மாறணும். நான் இப்போ குடியில் இருக்கேன், இதை விட்டுறணும்னு நான் நினைக்கிறேன், நான் ஒரு தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இதை நான் விட்டுறணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உகந்த நாள் இந்த thaipusam. நீங்கள் மனசு மாறணும்னு ஒரு முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அதற்கு நூறு சதவீதம் இது பலன் கொடுக்கும். அசுரனுக்கே அது கிடைச்சிச்சே, ஆல்ரெடி அங்கே ஒரு டேட்டா நமக்கு இருக்குது, அதே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு முருகப்பெருமான் நமக்கு ஒரு உணர்த்துறார்.
இப்போ தைப்பூசத்தை பொறுத்த வரைக்கும் வந்து நீங்க சொன்னது போல இந்த காவடி எடுக்கிறது, அதே போல இந்த முருக வழிபாடுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே காலங்காலங்காலமா வந்து எடுத்துட்டு வராங்க. குறிப்பா எனக்கு இந்த காவடி தொடர்புல கேள்வி இருக்கு. ஆஹ் முருக வழிபாட்டுல இந்த காவடி, அதுவும் குறிப்பா இந்த தைப்பூசத்துக்கு காவடின்னு சொன்னா அது ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆஹ் அந்த தைப்பூசத்துக்கும் இந்த முருக வழிபாட்டுக்கும் இடையில இந்த காவடிக்கும் இடையில இருக்கிற தொடர்பு அப்படிங்கிறது என்ன?
நான் முன்ன சொன்ன மாதிரி இந்த உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்குதான்னு நான் வந்து பரிசோதிக்கணும். இன்னைக்கு வந்து ட்ரெக்கிங் போகிறாங்க. இந்த ட்ரெக்கிங்க்கு அவங்க எலிஜிபிள் கேட்டகரி ஒரு ஃபார்ம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு மூச்சு சார்ந்த பிரச்சனை இருக்குதா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு பாத யாத்திரை ஒன்று போகணும். அந்த பாத யாத்திரை நீங்கள் நீங்கள் வெகு தூரம் நடக்க போகிறீங்க. இங்கிருந்து இரநூறு கிலோமீட்டர் நடக்கணுமா அப்படிங்கிறதுக்கே உங்களுக்கு உடல் வலிமையை தாண்டி ஒரு மன உறுதி வேணும். இதை நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மன உறுதி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு இந்த உடல் வலிமையே தேவைப்படும். பிசிக்கலாக நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன்னா எஸ் நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், இதை எதுக்காக பண்ணுறேன் யாருக்காக பண்ணுறேன்னு ஒன்று இருக்குது. நான் எல்லாருமே இரநூறு கிலோமீட்டர் நடந்துட முடியாது. இரநூறு கிலோமீட்டர் நான் நடக்கிறேன், அந்த அளவுக்கு எனக்கு எல்லாமே இருக்குதுன்னா இதை தாண்டி ஒரு பிரச்சனை எனக்கு இருக்குது, அதை முறியடிப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வர வைக்கிறதுக்கு தான் நான் அந்த பாத யாத்திரையுமே போகிறேன்.
இந்த பாத யாத்திரையை விட கஷ்டமானது இந்த காவடி எடுக்கிறது. இந்த காவடி எடுக்கணும்னா என் உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். வருஷம் வருஷம் ஒருத்தங்க காவடி எடுக்கிறாங்கனாலே அவங்க உடல் முழு ஆரோக்கியத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதுவுமே ஒரு வில் வடிவத்தில் இருக்கும் இல்லையா? இது அந்த காலத்தில் வில் அம்பை தான் இது அறிகுறியாகவே இருந்துச்சு. அது நீங்கள் இப்போ கழுத்தில் வச்சு நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது வில்லு மாதிரி இருக்கும், நீங்கள் தான் அம்பு மாதிரி இருப்பீங்க. உங்கள் என்ன நோக்கத்துக்காக நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறது முக்கியம். இது யாருக்காக நீங்கள் பண்ணுறீங்கன்னா முருகப்பெருமானை பார்க்கறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க. அவர் பேரே வேலோன் தான். அந்த வேலோன் உங்களை அழைத்தால் மட்டுமே இந்த காவடி நீங்கள் எடுக்க முடியும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும், மனசு தெளிவாக இருக்கும், நீங்கள் எடுத்த சங்கல்பத்தில் நீங்கள் உறுதியாக இருப்பீங்க. இப்போ நீங்கள் என்ன விரதத்திற்காக என்ன காரியத்திற்காக இதை மேற்கொண்டீங்களோ நூறு சதவீதம் அதை நடத்தி கொடுப்பார்.
இப்போ இது நீங்க வந்து தோல்ல வச்சு ஆடுற காவடியை சொல்றீங்க. அதே போல வந்து இந்த பறக்கிற காவடி இருக்கு இல்லையா, அந்த காவடி வந்து நான் என்னுடைய இந்த நாட்டுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில வீரர்களுக்காக கூட இப்போ எடுக்கிறத நம்ம பார்க்கிறோம். அது இப்போவும் நடக்குது. இந்த பறவை காவடிக்கும் முருகனுக்கும் இந்த வீரம் அப்படிங்கிற விஷயத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இதனுடைய தாற்பயம் என்ன?
தமிழுடைய கடவுள், தமிழ் கடவுள் murugan அப்படிம்பாங்க. நீங்கள் சொன்ன இந்த எல்லா காவடிகளுமே தமிழ் மரபுல இருந்துச்சு, ஆதி காலம் தொன்று தொட்டு இருந்துச்சு. இந்த பறக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய மனசை குறிக்குது. இந்த மனசு, இந்த ஆள் மனசுல வாசம் செய்யக்கூடிய ஒரு கடவுள் murugan. இந்த இந்த ம இது இந்த மதத்துக்கு இதுக்கு முன்னாடி ஒரு பேர் இருக்கும் இல்லையா? இப்போ இந்து மதம்னு நம்ம ஒரு பேர் வச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி இது சமணம், அதற்கு முன்னாடி இது ஆசீவகம் அப்படின்னு இது ஒரு பேர்ல இங்க தொன்று தொட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட இது ஒரு இருபதாயிரம் வருடங்களுக்கு முன்பாக இந்த ஆசீவகத்துல இந்த வானோடு இந்த மனசை பொருத்தக்கூடிய ஒரு பயிற்சி முறை இருந்துச்சு. நீங்க பறக்கணும் அப்படின்னா இந்த உடம்பை வந்து லேசாக்கணும். இந்த உடலை லேசாக்கணும் அப்படின்னா நீங்க வந்து விரதம் இருக்கணும். நீங்க எதையுமே சாப்பிடாம பத்து நாள் இருக்கிறீங்க, உள்ள சாப்பாடே போகலைன்னா இந்த உடல் வந்து லேசா மாறும். இப்போ சூரியன் வந்து உங்களை சுட்டு எரிக்காது, எந்த காற்றும் இந்த பஞ்சபூதங்கள் எதுவுமே உங்களை அட்டாக் பண்ணாது. நீங்க வெயில்ல நடந்தா கூட உங்களுக்கு பொடி சுடாது. நீங்க சுடு தண்ணியில கை வச்சா கூட அந்த சுடு அந்த சூடு உங்களை ஒண்ணுமே தீண்டாது. இந்த மாதிரி இதுக்கு பேர் தான் அடுத்து லகிமாவா நீங்க மாறுவீங்க. இந்த லகிமாவா மாறி நீங்க கடவுளை அடையக்கூடிய ஒரு பயிற்சி முறை ஆசீவகத்துல இருந்துச்சு. அந்த ஆசீவகத்துக்குமே தலைவன் murugan தான். இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இதை நாம அப்படியே பின்பற்றி வந்துட்டு இருக்கோம். பால் காவடி, பன்னீர் காவடி, பாம்பு, இது எல்லாமே காவடியில நிறையா குறியீடு
உம் ஓ, இது வந்து ஒரு குறியீடு. அதாவது உள்ள இருக்கிற ஞானத்தை இறைவனோட கலக்கிறதுக்கான குறியீடு தான் இந்த பறவை காவடி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
எல்லாமே எல்லாமே அழகு குத்துறது, என்ன நான் வருத்திக்கிறேன் அப்படின்னு எனக்குள்ள இருக்கிற அந்த அன்பை நான் வெளிப்படுத்தணும் இல்லையா? உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு நான் சொல்லுவோம். என்ன செய்வேன் அப்படின்னு கேட்டால் இந்த அளவுக்கு என்ன உடலை நான் வருத்திக்குவேன். இது முன்னாடி மரபுல இருந்துச்சு. பின்னாடி எப்போ முருகப்பெருமான் இவரை மன்னிச்சாரோ அப்போ இவர் சொல்றாரு, நீ உன்னை எதையுமே நீ வருத்திக்காத, நீ வருத்திக்கிறதுனால உனக்கு ஒன்றும் நடக்க போறதில்ல, நீ மாற வேண்டியது உன் மனசு. இதை மட்டும்தான் நான் பிரதானமாக சொல்கிறேன். நீங்கள் உங்கள் உடலை வருத்திக்கிறதுனாலையோ நீங்கள் நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ண முடியாது. மாறா நீங்கள் மனசு மாறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் தான் நல்லவங்க. இப்பேற்பட்ட ஒரு மன மாற்றம் தான் இந்த தைப்பூசத்தில் தேவை. இதுக்கு பேர் தான் போகியுமே கூட. பழையன கழிதலும் புதியன புகுதலும் தான் போகி. எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரும் இல்லையா? நானுமே இந்த அளவுக்கு வளரும்போது, வளர்ந்த பிறகு பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பேன் இல்லையா? ஒரு இடத்துல எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வந்தப்ப நான் ரொம்ப தாழ்ந்து அந்த இடத்துல விட்டு கொடுத்து போயிட்டேன். என் மனைவி சொல்கிறாங்க, இதுவே நீங்கள் பழைய அசோகா இருந்திருந்தா நீங்கள் இந்த மாதிரி இறங்கி போயிருந்திருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் நானுமே சொல்கிறேன். இன்னும் எனக்குள்ள அந்த பழைய அசோக் சாகலைன்னா நான் thaipusam கொண்டாடணுங்கிற அவசியமே எனக்கு இல்லை. உலக மக்கள் என்ன எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி எனக்குள்ளே இருக்கிற அந்த பழைய ஆள் அசோக் வந்து சுத்தமாக சாகணும். திரும்ப நம்ம ஒரு புது ஆள் நம்ம உருவம் எடுக்கணும், அந்த வாழ்க்கை நம்ம வாழணும். இந்த மாலையை கழட்டி வச்சுட்டு வந்து உன்னை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப தவறு. நீங்களாம் விரதம் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த வன்மம் உங்களுக்குள்ள உள்ள இருக்கிற வரைக்கும் நீங்க ஏன் நாற்பத்தி எட்டு நாள் இந்த உள்ள வச்சுக்கிட்டு இதுக்கு சோறு போட்டுட்டு இருந்திருக்கீங்க? நாற்பத்தி எட்டு நாள் முழிச்சதுக்கு அப்புறம் பழைய ஆள் வெளியே வருவாருன்னா நீங்க நாற்பத்தி எட்டு நாள் இருந்திருக்க அவசியமே இல்லை. அதை கொன்னு புதைச்சு எரிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. தமிழ் மரபுல புதைக்கிறது மட்டும்தான் நம்ம மரபு, எரிக்கிறது நம்ம மரபே கிடையாது. ஏன்னா எல்லாருமே மறுபிறவி எடுத்து வருவாங்கன்னு நாம நம்பணும். ஆனா மறுபிறவி எடுத்து வரக்கூடாது அப்படின்னா அவங்கள எரிச்சிருங்க அப்படின்னாங்க. அதனாலதான் காசியில கொண்டு போய் எரிச்சிருவாங்க. எனக்கு ஒருவேளை அடுத்த ஜென்மங்கிறது இருக்கு, ஆனா என் உடலை நீங்க காசிக்கு கொண்டு போய் அங்க வச்சு எரிச்சிட்டீங்கன்னா நான் மறுபடியும் பிறக்க மாட்டேன். அந்த முன்ன சொன்ன பழைய அசோக்கு வந்துடவே கூடாதுன்னு தான் போகியில போட்டு எரிக்க சொன்னாங்க. இல்லைன்னா போகியில புதைக்க மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. நமக்கு எரிக்க கற்றுக் கொடுத்துருக்காங்கன்னா இது மீண்டும் வேண்டாம், விட்டது விட்டதாகவே இருக்கட்டும். இந்த சங்கல்பம் நாற்பத்தி எட்டு நாள் எடுத்ததுக்கு பிறகு இந்த thaipusam நிச்சயமாக எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய மனமாற்றத்தையும் இதன் பிறகு வாழ்க்கையில உயரத்தையும் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும்.
இப்போ வந்து த- நம்ம எப்படி விஜயதசமிக்கு வந்து வித்யா ஆரம்பம் செய்கிறோமோ அதே போல தைப்பூசத்துக்கு நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ஸ்டார்ட் பண்றோம். அது எதுக்காக குறிப்பா இந்த வருஷத்துல இந்த தைப்பூசத்துக்கு நம்ம ஸ்டார்ட் பண்றோம்?
இதுக்கு நான் உங்களுக்கு ஜோதிடத்திலிருந்து விளக்கம் கொடுத்துட்றேன். thaipusam, தைங்கிறது மாதம், பூசம் அப்படிங்கிறது நட்சத்திரம். இந்த thaipusam அப்படிங்கிறது பௌர்ணமியில நடக்குது. பௌர்ணமி அப்படின்னா என்ன அப்படின்னா, பூமி நடுவால இருக்கும், இந்த பக்கம் சூரியன், இந்த பக்கம் சந்திரன். இப்போ நீங்க ஜாதக கட்டத்தை இமேஜின் பண்ணிக்கோங்க. மகரத்துல இன்னைக்கு சூரியன் இருக்கிறார். ஜாதக கட்டத்தில் நடுவால பூமிங்கிற கிரகம் இருக்கு. கடகத்துல வந்து பூசம் நட்சத்திரம் இருக்கு. அந்த நட்சத்திரத்துல சந்திர பகவான் நிற்கிறார். இப்போ அறிவியல் ரீதியாக இதெல்லாமே கரெக்டா கணக்காகுதான்னு பாருங்க. கரெக்ட் ஆகுது. சூரியனுடைய ஒளி சந்திரன் மீது பட்டு முழுவதுமாக பூமி மீது பிரதிபலிக்குது. பௌர்ணமினா என்னன்னா, நான் நிலவை அண்ணாந்து பார்க்குறேன், அது ஃபுல் மூணா எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா அந்த நாள் வந்து பௌர்ணமி. அறிவியல் ரீதியாக அது கரெக்டா இருக்கு. இப்போ இதை என்ன சொல்றாங்கன்னா, இந்த தைப்பூசத்துக்கு என்ன சிறப்புனா, உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படிங்கிறாங்க. அவங்க வருடத்தை ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒன்னு உத்தராயணம், இன்னொன்னு தட்சிணாயனம். உத்தர் அப்படின்னா வடக்கு அப்படின்னு அர்த்தம், அயனம் அப்படின்னா பயணம் அப்படின்னா அப்படின்னா வடக்கிலிருந்து பயணம், வடக்கு நோக்கி பயணம் இல்லை, வடக்கிலிருந்து பயணம். தட்சிணாயனம் அப்படின்னா தெற்கிலிருந்து பயணம். இங்க எங்க வடக்கு எங்க தெற்கு அப்படின்னா மகரம் அப்படிங்கிறது வடக்கு. இது சரியா அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா, சித்திரை ஒண்ணுங்கிறது நம்ம எக்ஸாக்ட் கிழக்குன்னு ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டோம். அப்ப இந்த ஜாதக கட்டத்துல நடுவால நான் நிக்கிறேன், எனக்கு முன்னாடி இருக்கிறது மேச ராசி கிழக்கு. அப்ப எனக்கு நேர் பின்னாடி இருக்கிற சனி பகவான் உச்சமாகக்கூடிய துலாம் வந்து எனக்கு மேற்கு, எனக்கு இடது கை பக்கம் இருக்கிற மகரம் எனக்கு வடக்கு, கடகராசி எனக்கு தெற்கு. இப்போ மூணே மூணு நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆடி அமாவாசை, புரட்டாசி மாகாளய அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூணு அமாவாசைகளையும் நீங்க திதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா மொத்த வருடத்துக்கும் தேவையான இந்த திதி தர்ப்பணம் உங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த மூணை மட்டும் தேர்வு பண்ணாங்க அப்படின்னா, பித்ருலோகம் அப்படிங்கிறது எங்க இருக்குதுன்னா தெற்குல இருக்குது. இப்பையும் எங்க இருந்து இந்த பித் எங்க இருந்து அவங்க கிளம்பி வராங்கன்னா, ஏன் இந்த மூணு அமாவாசை நம்ம செலக்ட் பண்ணோம்னா, ஆடி அமாவாசைக்கு பித்ருலோகம் தெற்கு இருந்து அவங்க கிளம்புறாங்க, அவங்க லோகத்திலிருந்து கிளம்புறாங்க. புரட்டாசி அமாவாசைக்கு அவங்க பூமியை வந்து அடையிறாங்க. இதற்கு புரட்டாசி அமாவாசைக்கு இன்னொரு பேர் தான் நம்ம மாகாளய அமாவாசை. மாகாளயம் அப்படிங்கிற சமஸ்கிருத வேர்டுக்கு தமிழ்ல கூட்டாக வருதல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா கோடிக்கணக்கான பேர் இந்த பூமியை நோக்கி வராங்க, வந்துட்டாங்க. நம்ம எல்லாம் திதி தர்ப்பணம் கொடுத்தோம், அதெல்லாம் அவங்க வாங்கிட்டாங்க. இப்ப கிளம்பிட்டாங்க. கிளம்பினவங்க போய் அங்க ரீச் ஆகணும் இல்லையா? என்ன டேட்ல அவங்க ரீச் ஆகுறாங்கன்னா இந்த தை அமாவாசைக்கு அங்க போய் ரீச் ஆகுறாங்க. இங்க கணக்குல ஒரு தப்பு நடக்குது. என்னன்னா, ஆடி, ஆவணி, புரட்டாசி அமாவாசைக்கு அவங்க இங்க வந்துட்டாங்க. அப்படின்னா புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை அமாவாசைக்கு அவங்க அங்க போயிருக்கணும். வர்றதுக்கு ஒரு மணி நேரம்னா போறதுக்கு ஒரு மணி நேரம் இருந்திருக்கணும். ஆனா இவங்க போறது அப்போ போகாம மார்கழிலையும் போகாம தை மாசத்துல தான் போறாங்க. இவங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு மாசம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஏன் இந்த எக்ஸ்ட்ரா ரெண்டு மாசம் டைம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, இதுக்கு பைபிள்ல மீனிங் இருக்கு. மோசேயை கூப்பிட்டு ஆண்டவர் வந்து பத்து கட்டளைகளை கொடுக்குறார். எங்க கொடுக்குறாருன்னா சீனாய் மலை மேல வர வச்சு கொடுக்குறார். அப்படி இவர் எத்தனை நாள் இருக்கிறாருன்னு கேட்டால் நாற்பது நாள் இவர் கடவுளோட மேலே இருந்து எழுதி அந்த பட்டு கட்டளையில வாங்கிட்டு கீழே வரார். கீழே வரும்போது மோசேயோட முகத்தை யாராலையுமே பார்க்க முடியல, அந்த அளவுக்கு ஒளிருது, பயங்கரமா இருக்குது. இவங்கனால பார்க்க முடியலன்னு சொல்லிட்டு மோசே தன் முகத்தை துணியை வச்சு கட்டிக்கிட்டு வாழ்ந்தாரு ஒரு ஆறு மாத காலத்துக்கு. என்ன நடந்துச்சுன்னா, இந்த லைட்டை அவர் முகமுகமா பார்த்தார், அவ்வளவுதான். கடவுளுங்கிற அந்த பிரகாசமான ஒளியை அவர் முகமுகமா பார்த்த உடனே இவர் அந்த தன்மைக்கு மாறிட்டார். இந்த தன்மை போறதுக்கே ஆறு மாசம் காலம் ஆச்சு. அதே மாதிரி இவங்க பித்ருலோகத்துல இருந்தப்ப இவங்க கடவுளை முகம் முகமா அங்க பார்த்துக்கிட்டாங்க. கடவுள் இவங்க பக்கத்திலே இருந்தங்காட்டி கடவுளினுடைய ஜோதி இவங்களுக்கு கிடைச்சு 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 இவங்களுடைய பிரைட்னஸ் ரொம்ப ஜாஸ்தியா இருந்துச்சு. இவங்களுடைய தன்மை, இவங்களுடைய ஸ்பீடு, இவங்களுடைய லைட், இது எல்லாமே ஜாஸ்தியா இருந்துச்சு.
ரெண்டாவது மூணாவது அமாவாசைக்கு இங்க ரீச் ஆயிட்டாங்க. இதே தூரத்தை பூமிக்கு வந்த உடனே இருள் இவங்களை வந்து ஆட்கொள்ளுகிறது. இவங்களை இருள் ஆட்கொண்ட பிறகு அதே டிஸ்டன்ஸை இங்கிருந்து கிளம்பி போறாங்க. இவங்களுக்கு அஞ்சு அமாவாசை தேவைப்படுது. இதனாலதான் இவங்க இங்க லேட் ஆயிட்டாங்க. வள்ளலார் கூட தான் ஜோதி ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இந்த தேதியில தான் ஜோதி ஆகிறேன்னு முடிவு பண்ணார். பூசம் நட்சத்திரத்துல தான் ஜோதியாக போறேன்னு முடிவு பண்ணிட்டார். முதலாவது நான் ஜோதியாக போறேன்னு முடிவு பண்ணாரு. இந்த டேட்டுல ஜோதியாக போறேன்னு முடிவு பண்ணாரு.
ம், எதுக்காக? அது நான் அடுத்ததான் நம்ம எப்பவுமே வந்து thaipusam அப்படின்னா அது murugan உக்கு உகந்தது அப்படின்னு தான் நிறைய நம்ம படிக்கிறோம், பேசுறோம், நிறைய காணொளிகள் கூட.
ஆஹ்
ஆனா வள்ளலாரும் இந்த தைப்பூச திருநாள் அப்படிங்கிறது வந்து அவருக்கான ஒரு குருபூஜை தினமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து மறந்துட முடியாது. அவர் எதுக்காக என்ன அனைத்தும் அறிந்தவர், அஹ் நமக்குள்ளே எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய ஆறாவது திருமுறையில எழுதி விட்டு போன அந்த மகான் குறிப்பா இந்த தேதி, அதாவது இந்த திதியையும் அதாவது இந்த நட்சத்திரத்தையும் அவர் எப்படி தேர்ந்தெடுக்கிறார், இந்த பௌர்ணமியையும் பூச நட்சத்திரத்தையுமே?
இந்த பூசம் நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். நான் இப்போ ஒரு ஊருக்கு நான் கிளம்புறேன் அப்படின்னா, இப்போ தரிசனம் பார்க்கவே நான் திருப்பதிக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். தரிசனம் எத்தனை மணிக்கு அப்படின்னு நான் கேட்பேன். அத்தனை மணிக்கு அங்கே இருக்கிற மாதிரி என்னோட ஷெடியூலை நான் மாற்றிக்குவேன். வள்ளலார் புறப்படுறதுன்னு முடிவு பண்ணிட்டார். ஆனால் சொர்க்க வாசல் திறக்குது, நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லையா, அந்த சொர்க்கம் என்னைக்கு திறக்குது, எப்போ திறக்குது, அப்போ இங்கிருந்து நான் கிளம்பணும்னா டக்குன்னு உள்ளே போய் ரீச் ஆயிடுவேன். நம்ம ஏற்கனவே நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டாங்க, இங்கிருந்து கிளம்புன எல்லாருமே போய் ரீச் ஆகிற டேட்டு தான் தை அமாவாசை. இந்த பௌர்ணமிக்கு அவங்க எல்லாருமே மீண்டும் ஜோதியா மாறிடுவாங்க. அந்த ஜோதியா மாறிதான் கடவுளோட அவங்க ஒன்னாவே உலாவ முடியும். இவர் thaipusam த்துல இங்க எல்லாரையும் சொல்றாரு, நான் உள்ள போய் ரூமுக்குள்ள கதவை சாத்தி ஒரு ஜோதியா நான் மாறிடுவேன். உள்ள நான் ஜோதியா மாறிட்டேன்னா வெளியே இருக்கக்கூடிய இந்த விளக்கு தண்டுல ஜோதி எரியும் அப்படின்ட்டு போனார். அவர் உள்ள போறதுக்கு முன்னாடி இங்க விளக்குல எரியல. அவர் உள்ள போய் ஜோதியா மாறினதுக்கு பிறகு ஜோதியா வந்து தீபம் ஏத்திட்டு அதன் பிறகு டிராவல் பண்ணி இவர் எங்க போனார்னா பித்ருலோகம் தான் போனார். இங்க எல்லாருக்குமே மகானா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், ஆனா இந்த பூமியிலிருந்து பிறந்த எல்லாருமே மறிச்சதுக்கு பிறகு நீங்க பித்ருலோகம் போனதுக்கு பிறகுதான் நீங்க தெய்வமாகவே மாற முடியும். அவர் பிறகு தெய்வமாக மாறினார். இவர் தை அமாவாசைக்கு போகாம டைரக்டா ஜோதியா, ஏன்னா அவங்க வெயிட் பண்ணி கடவுள்கிட்ட இருந்து தீட்சை கொடுக்குற மாதிரி தான். அந்த கடவுளுடைய லைட் வந்ததுக்கு பிறகு இந்த பூசம் நாள்ல அவங்க ஒன்னா மாறினாங்க. இவர் இங்க பூமியிலேயே அவர் கடவுளா தான் இருந்தாரு. அதனால லைட்டா புறப்பட்டு இந்த லைட்டு டிராவல் பண்ணி போற ஒரே நாள், இவங்க அஞ்சு மாசம் டிராவல் பண்ணி போன ஸ்பீடு அவர் ஒரே நாள்ல ரீச் ஆனார். இங்க ஜோதியா ஆகி அங்க போய் கலந்தார். இந்த நாள் அவர் தேர்வு பண்ணார். சனி பகவான் வந்து ஆயுள் காரகன், ஒருத்தனை எப்ப கூப்பிடணும் மேல அப்படிங்கிற முடிவு பண்றது சனி பகவான். அதே மாதிரி அவர் ஒருத்தன் எப்படியெல்லாம் சந்தோஷமா வாழணும் இதையும் தீர்மானம் பண்ணக்கூடியவர் சனி பகவான். அதனால அந்த பூசம் நட்சத்திரத்தை தேர்வு பண்ணினார். பூசம் நட்சத்திரத்தில் மட்டுமல்ல, சனி பகவானுடைய மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்த ஜென்மம்ங்கிறது ஒண்ணு இல்லை. அதனால இந்த நட்சத்திரத்துல இறந்துட்டா கூட அவங்களுக்கு அடுத்த ஜென்மம் அப்படிங்கிறது இல்லை. அதனால வள்ளலார் வந்து இந்த பூசம் நட்சத்திரத்தை தேர்வு பண்ணினார்.
அதாவது thaipusam அப்படின்னு சொன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு கருத்து இருந்துச்சு, அல்லது ஒரு புரிதல் இருந்தது. அந்த புரிதல் எல்லாம் கடந்து இன்னொரு புரிதலை கொடுத்துருக்கும் இந்த காணொளி அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது thaipusam அப்படின்றது என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு வழிகாட்டலை இல்லை என்ன மாதிரியான ஒரு கணக்கை நமக்கெல்லாம் சொல்லிவிட்டு போகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. குறிப்பா எனக்கு ரொம்பவே பிடிச்சது பகைவர்க்கும் அருள்வாய் நெஞ்சே அப்படிங்கிற அந்த முருகப்பெருமானுடைய உண்மையான அந்த அதை எப்படி சொல்றது அந்த அர்த்தம் அதையும் நல்ல தெளிவாகவே நீங்க புரிய வச்சிருந்தீங்க சார். இந்த நேரத்துக்கும் இந்த நேர்காணலுக்கும் உங்களுக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் பேச எங்களுக்கு வந்து அலோவ் பண்ண இந்த பிரபஞ்சத்துக்கும் ரொம்பவே நன்றிங்க சார்.
நன்றி.
ஒன்னா பாடி கடுத்தும் வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வர மாபத்திர காளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா புட்டோரங்கட பேச்சிய தர மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
இப்போது புதிய அறிமுகம் Aachi Hotel Sambar ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையங்களில் ஜனவரி முப்பது முதல் பிப்ரவரி ஐந்து வரை இலவச ஆலோசனை சிகிச்சைகளில் சிறப்பு சலுகை.